Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், சிவாஜி புரொடக்சன்ஸ் தயாரித்த 6 தோல்வி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிவாஜி புரொடக்சன்ஸ் சார்பில் முதலில் சிவாஜியின் தரப்பில் சிவாஜியின் மகள் சாந்தியும் மருமகன் டி நாராயணசாமியும் சேர்ந்து படங்களை தயாரித்தனர். பின்னர் பிரபுவும் ராம்குமாரும் தயாரித்தனர். இப்பொழுது சிவாஜி புரொடக்சன்ஸ் தயாரித்த தோல்வி படங்களை பார்ப்போம். 1980இல் இரத்த பாசம் 80 நாட்களுக்கு மேல் ஓடியது. 1985இல் நீதியின் நிழல் 75 நாள் ஓடியது. 1986இல் ஆனந்த கண்ணீர் 70 நாள் ஓடியது. 1988இல் என் தமிழ் என் மக்கள் 25 நாள் ஓடியது. 1993இல் கலைஞன் 50 நாள் ஓடியது. 2010இல் அசல் 15 நாட்கள் ஓடியது. இந்த 6 படங்களும் சிவாஜி புரொடக்சன்ஸ் தயாரிப்பில் 100 நாட்கள் ஓடாத தோல்வி படங்களாகும். சிவாஜி புரொடக்சன்ஸ் ஓரளவு பெரும்பாலும் வெற்றி படங்களாகவே கொடுத்திருக்கின்றார்கள். அந்த படங்கள் பற்றி பின்னர் பார்ப்போம். மேலும் கலைஞன் படமும் அசல் படமும் என் தமிழ் என் மக்கள் படமும் ஆகிய இந்த 3 படங்களும் தொடர்ந்து தோல்வி அடைந்ததால் சிவாஜி புரொடக்சன்ஸ் தயாரிப்பாளர் பிரபு விரக்தி அடைந்து இனிமேல் படம் தயாரிப்பதில்லை என்ற முடிவுக்கு வந்துவிட்டார். காரணம், ரொம்பவும் லாஸ் ஆகிவிட்டது. அதன் பின்புதான் சாந்தி, ஸ்வை சாந்தி ஆகிய 2 தியேட்டர்களையும் இடித்து மல்டி காம்ப்ளெக்ஸ் கட்ட வேண்டும் என்ற முடிவுக்கு வந்து சாந்தி தியேட்டரையே இடித்து விட்டார்கள். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.